நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இடம் 33 சென்ட்டு பண்ணை நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களிடம் விற்பனைக்கு இருக்கும் நிலம், வீடு, தோட்டம் விற்பனை செய்யணும்னு நினச்சிங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் விளம்பரம் செஞ்சு விற்பனை செஞ்சு தரோம். வாங்க நண்பர்களே, அந்த இடத்த பார்க்கலாம். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அருகில் இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடத்தோட மொத்த அளவு 33 சென்ட்டு. உத்திரமேரூர்லேருந்து இந்த இடம் ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த இடத்துல ஃபுல்லாக பென்சிங் அமைச்சிருக்காங்க. ஒரு போர்வெல் இருக்குது. ஒரு சிறிய வீடு இருக்குது. ஒரு பெட்ரூம், கிச்சன், பாத்ரூம் வசதியோடு இருக்குது. கோழிப்பண்ணை, மாட்டுப்பண்ணை அமைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான இடம் இது. இந்த இடத்த பற்றி மேலும் தகவல் தெரிஞ்சுக்கணும், இந்த இடத்த பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க உடனடியாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு காட்டுறோம். இந்த இடத்தோட விலை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.